ஹலோ ஆல், எல்லோருக்கும் வணக்கம். எனக்குள் சில மாற்றங்கள் உணர்ந்தது கந்தனின் கருணையால் மட்டுமே. இன்றைக்கு சகல செல்வங்களை தரும் திருப்புகழ் மற்றும் அதன் விளக்கங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் பாடல் வரிகளையும் பின்பு அதன் விளக்கங்களையும் காண்போம். சரண கமலாலயத்தை அரை நிமிஷம் நேர மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூட மட்டி பவ வினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உறுவேனோ? கருணை புரியாதிருப்ப என குறையும் வேலை செப்பு கைலைமலை நாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன் மாலை செச்சை கமழுமண மார்கடப்ப அணிவோனே. தருணமிதை யாம் மிகுத்த கனமதுறு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவ ஞானம் முத்தி பரகதியும் நீ கொடுத்து தவிபுரிய வேணு நெய்த்த வடிவேலா. அருணதள பாத பத்ம மதுநிதமும் மேதுதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீது உதித்த அழகர் திரு வேரகத்தின் முருகோனே. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத, அதாவது உனது தாமரை போன்ற திருவடியை அரை நிமிஷமாவது தவமுறைப்படி ஐந்து புலன்களையும் அடக்கி அறியாத அடக்கி வைத்திட அறியாத சடகசட மூட மட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உறுவேனோ. மிடியால்னா வறுமை. அறிவில்லாதவனும் பொய்யும் குற்றமும் உடையவனும் பிறப்பு இறப்பிற்குரிய தீவினையின் வசத்தால் பிறந்து திக்கற்றவனாகிய அடியேனை வறுமையால் மயக்கத்தை அடையலாமோ? கருணை புரியாதிருப்ப இருப்பதென குறையும் வேலை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே. கருணை வள்ளலாகிய நீர் அல்லல்படும் அடியேனின் மீது கருணை செய்யாமல் இருப்பதற்கு காரணம் யா காரணம் அடியேன் செய்த குற்றம் என்ன என இப்பொழுதே சொல்லி அருள வேண்டும். கைலை மலை நாதராம் சிவன் பெற்ற குமரோனே. வீரக்கடகம் அணிந்த கடக புயமீதி ரத்ன மணியணி பொன் மாலை செச்சை கமழுமண மார்க்கடப்பம் அணிவோனே. அதாவது வீரக்கடகமணிந்த புஜத்தின் மீது ரத்னாபரணம், தங்க மாலை, வெச்சி பூமாலை, வாசனை நிறைந்த கடம்ப மாலை போன்றவற்றை அணிந்தவனே. தருணமிதை யாம் மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தக்க சமயம் இதுதான் ஐயா, மிக்க பெருமையை தரும் நீடித்த சுகம், எல்லாவித செல்வமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த பெருவாழ்வு. தகமை சிவன் ஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து தவிப்புரிய வேணு நெய்த்த வடிவேலா. அதாவது தகுதியையும் பகுத்தறிவையும் பிறவா பெற்றியாகிய மோட்சத்தையும் இவை யாவையும் நீ கொடுத்து அடியேனுக்கு உதவி புரிந்து காத்தருள்வீராக. அருணதள பாத பத்ம மதுநிதமும் மேது திக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. சிவந்த தாமரை இதழ் போன்ற உன் பாதத்தினை தினந்தோறும் நான் துமி துதிப்பதற்கு தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீது உதித்த அழகர் திருவேரகத்தின் முருகோனே. அதாவது அதிசய கோலங்கள் பல நிறைந்த பழனிமலை மீது விளங்கி தோன்றும் அழகனே திருவேரகத்து முருகோனே என அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பாடியுள்ளார். முருகனின் பாதங்களில் மலர்களை தூவி தினமும் திருப்புகழை பாடி கந்தனின் கருணையை அனைவரும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.